ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆஹ் உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள்ல இது முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க இல்லையா? ஆண்டவர் முடியாத காரியத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில முடித்து கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாள்ல நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள் வழியாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஆனா எந்த காரியம் நமக்கு முடியலன்னு சொல்றோமோ அந்த காரியத்தை தேவன் இன்றைக்கு முடித்து கொடுக்க போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு. கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். எந்த காரியத்தெல்லாம் நீங்க முடியாதுன்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை தேவன் இன்றைக்கு முடித்து கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். வெகு நாட்களா நீங்க காத்திருக்கலாம். ஐயோ இந்த காரியம் முடிஞ்சிட்டுனா கூட கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாமே, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாமே, நான் எவ்வளவு துக்கத்தோடு இருக்கிறேன், எவ்வளவு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கீங்களா? இல்லைங்க, இன்றைக்கு ஆண்டவர் அந்த காரியத்தை முடித்து கொடுக்க போகிறார். உங்களுக்காக தான் அவர் யாவையும் செய்து முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு இல்லையா? உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காய் வழக்காடுவார், உங்களுக்காய் நியாயம் விசாரிப்பார். இன்றைக்கு விசாரித்து உங்களுக்காக யாவையும் செய்து முடித்து உங்களை கனப்படுத்த போகிறார். பயப்படாதீங்க. எந்த காரியெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி வருஷ கணக்கா இழுபறியில கிடக்கும் அந்த காரியம் அத்தனையும் தேவன் இன்றைக்கு முடித்து கொடுக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் ஐயா. இந்த நாளிலும் கூட தகப்பனை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். முடியாத காரியத்தையும் நீர் எங்களுக்கு முடித்து கொடுக்கும்படியாய் உனக்காய் யாவையும் செய்து முடிப்பேன் என்று சொல்லி இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளிலும் தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் ஆண்டவரே இவர்களை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நீ நடத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நாளைய தினத்திலும் எனக்கு பிறந்த நாள். உங்களுடைய ஜெபத்துல என்னை நினைவு கூறும்படியாக உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன்.